Welcomes to PY SENA'S VLOG channel. இன்னைக்கு வந்து நாங்கள் Tiruchendur காலையிலே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ Tiruchendur ல இருந்து எங்கள் ஊருக்கு போகிறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணோம். இந்த ட்ரெயின் ஸ்டேஷனில், ரயில்வே ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கடை இருந்துச்சு. இப்போ தான் புதுசாக இப்போ எங்கே இருக்க எங்கே இருந்து எந்த ரயில்வே ஜங்ஷனில் பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஸ்டால் மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே நான் விசாரிச்சதுல வந்து என்ன பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த ஊரில் வந்து என்ன ஸ்பெஷலோ அதை பேஸ் பண்ணி ஒரு ப்ராடக்ட் தான், அந்த ப்ராடக்டை வச்சு ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனைமரம் சம்மந்தமாக வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பனைமரம் சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து இங்கே அதிகமாக கிடைக்கிறதுனால இங்கே இந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. அதை நம்ம என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அக்கா நீங்கள் சொல்லுங்க, இந்த கடையை பற்றி சொல்லுங்க, இந்த ப்ராடக்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
சொல்லுங்க. இது வந்து நமக்கு வந்து பனை பொருள் வந்து கூட்டுறவு நிறுவனத்துல இருந்து வச்சிருக்கிறாங்க.
ம்.
கூட்டுறவு சங்கத்துல இருந்து. இது வந்து ஒரு பொருள் ஒரு தயாரிப்பு.
ஓகே.
இது வந்து இங்க இருக்கிறது எல்லாமே பனை சார்ந்த பொருட்கள் தான்.
ம்.
கருப்பட்டி, கல்கண்டு, அதால செய்யக்கூடிய கைவினை பொருட்கள், அந்த மாதிரி ஒவ்வொரு ஐட்டமும் இருக்குது.
ம். ம். ம்.
அதாவது வந்து மக்கள் வந்து வெளியே வந்து மற்ற செயற்கைக்கு விரும்புறதை விட இது வந்து எல்லாமே இயற்கையான பொருள், மனிதருக்கு தேவையானது.
ம். ஓகே. ம்.
அதாவது வந்து இது வந்து நம்மளுக்கு மதிப்பு கூட உள்ள பொருள், மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்.
ஓ. ம். ம்.
இப்ப நான் இருக்கு ஒரு கூடை இருக்குது.
ஆ.
இந்த மாதிரினா கடைகளுக்கு நம்ம போய் கொண்டு போறதுக்கு ஒரு பால் பாக்கெட்டோ ஒரு சின்ன பொருள் வாங்குறதுக்கு நம்ம என்ன செய்யறோம், வெளியே பிளாஸ்டிக்ல ஒயர் கூடையோ அந்த மாதிரி வாங்குறோம்.
ம்.
இது வந்து நமக்கு ஒரு இயற்கையான பொருள், நம்ம கூட எடுத்துட்டு போகலாம்.
Okay okay.
அந்த மாதிரி ஜுவல் வைக்கிறதுக்கெல்லாம் இந்த மாதிரி பாக்ஸ்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
இப்போ வளையல் இந்த மாதிரி திங்ஸ் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பாக்ஸ். இந்த பொருளை வந்து ஒரு நம்ம வெயில்ல போடாம அதிகமா வெளியே இது ஒரு ஷோகேஸ்லயோ ஒரு இடத்துலயோ வச்சா எத்தனை வருஷம்னாலும் இந்த பொருள் அப்படியே தான் இருக்கும்.
ம்.
இதுதான் இந்த பொருளோட மதிப்பு கூட்டப்பட்ட பொருள். சரியா?
சூப்பரா இருக்குப்பா, நல்லா இருக்கு.
குழந்தைகளுக்கு வந்து பந்து, நம்ம வந்து மற்ற இது வந்து ஒரு கையால எல்லாமே இதுல இருக்கிறது எல்லாமே நம்ம கையால செய்யக்கூடிய, அதாவது வந்து அந்த மக்களை வந்து வளர வைக்கணும், புரியுதா?
ம். ம்.
அந்த பொருள், இந்த தொழில் வந்து இதோட வந்து மங்கி போகக்கூடாது அப்படிங்கிறதுனால இதை வந்து ஒரு திருப்பி கொண்டு வர்றதுக்காக வேண்டி இதுக்காக கவர்மெண்டும் ரயில்வே துறையிலேயே எங்களுக்கு இதுக்கு வந்து குறைஞ்ச வாடகையில கொடுத்துருக்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி.
கொடுத்து இந்த கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஆமா, இப்ப நான் இருக்குது நம்மளுக்கு வீட்டு வாசல்லே போடுறதுக்கு அழகா இந்த பூஞ்சாடியோட பூங்கத்து, எத்தனையோ மலரது வளைய நம்ம வீட்டுல வச்சிருக்கிறோம்.
ஓ. ம். கண்டிப்பா கண்டிப்பா.
இது வந்து ஒரு இயற்கை, அதை வரமுச கவரக்கூடியது.
ம்.
இப்போ முறம் அந்த மாதிரி இது பாத்திரம். இது வந்து பனம்பழம் ஜூஸு,
ஓ, அதாவது நன்னாரி சர்பத் மாதிரி இது வந்து ஒரு.
நன்னாரி சர்பத்து மாதிரி இந்த வெயிலுக்கு வந்து மக்களுக்கு வந்து இது ஒரு ரொம்ப யூஸா இருக்கும்.
Okay okay.
நம்ம நன்னாரி எப்படி யூஸ் பண்றோம் அதே மாதிரி பனம்பழம் ஜூஸ்ல நம்ம தண்ணியில பண்ணியிருக்காங்க.
பனம்பழத்துல அந்த மாதிரி நம்ம அப்படியே தண்ணி கலந்து நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம், ஏதாவது போட்டுட்டு.
இது பண்ணுறது கருப்பட்டி. இது வந்து கருப்பட்டி காஃபி தூள். இதில் இருக்கிற ஐட்டம் எல்லாமே நம்ம ப்ரூ சன்ரைஸ் எப்படி யூஸ் பண்ணுவோம் அதே மாதிரி பிளாக் காஃபியாக குடிக்கணும்னாலும் குடிக்கலாம், பால்லையும் குடிச்சிக்கலாம்.
ம்
இது வந்து எல்லாமே சளிக்குள்ள ஐட்டம். சுக்கு, மிளகு, திப்பிலி, பனங்கற்கண்டு எல்லாமே கலந்துருக்குது. நம்மளுக்கு தொண்டை வலி, தொண்டை கரகரப்பு அந்த மாதிரி இதுக்கு எல்லாமே நேச்சுரலாக அந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி ஜாடியோடையோ இந்த மாதிரி ஒரு பாக்ஸு என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாமே நம்ம அங்கேயே வாங்கிடலாம். அதாவது வந்து Tiruchendur ஐ பொறுத்த வரைக்கும் பனை பொருள், பதனி, பனையில் உள்ள என்ன தொப்பி எல்லாமே இருக்கும்.
ம்
தொப்பில வந்து இயற்கை, அது நம்ம வெளியே வச்சுட்டு போனாலே, வெயிலில் வச்சுட்டு போனாலும் அவ்வளோ கூலிங்காக இருக்கும்.
ம்
நம்ம அந்த வெயிலுக்கு மற்ற பொருளை நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த பனை ஓலை தொப்பியை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணி தலையில் வச்சு பாருங்கள், அவ்வளோ இயற்கையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
ம் சரிங்கக்கா, ரொம்ப நன்றி. நீங்கள் அந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. நீங்களும் வந்துட்டு நீங்கள் வெளியில் வந்துட்டு எவ்வளோ கடைகளுக்கெல்லாம் போவீங்க, இந்த மாதிரி வந்துட்டு கைவினை பொருட்கள் செய்கிற கலைஞர்களை வந்து கண்டிப்பாக நம்ம ஊக்குவிக்கணும்.
இந்த மாதிரி மாலைகள்.
அதனால இந்த மாதிரி ரயில்வே ஸ்டேஷன் போனீங்கன்னா அங்கே என்ன ஸ்பெஷலோ நீங்கள் போய் பாருங்கள், ஜஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்குங்க. எனக்கு ஆனால் நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு. இங்கே ஒரு ஒரு பொருளும் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாக நல்லாவே பண்ணியிருக்காங்க. நீங்கள் இங்கே Tiruchendur வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை போய் பார்த்துட்டு போங்க. நன்றி.
Thanks. Thank you.